நாங்கள் வடகரை சித்த சமாஜத்துலேருந்து வரோம். ஈசா யோகாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இதோட நாங்கள் நாலாவது டைம் இங்கே வர்றோம். அங்கே வந்து பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் நூற்றுக்கணக்கான பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே வந்ததில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. நிறைய இங்கேருந்து படிக்க வேண்டியது இருக்குது.
ആശ്രമക്കാരെ സ്വീകരിച്ചതും ഭക്ഷണവും നല്ല രീതിയിൽ തന്നെ ടേസ്റ്റി ആയിരുന്നു. അപ്പോൾ അതിന്റെ ഭാഗമായിട്ട് നമ്മൾ സ്വീകരിച്ചതും ഭക്ഷണം ഏർപ്പാടാക്കി തന്ന അവർക്കെല്ലാം പ്രത്യേകം നന്ദി രേഖപ്പെടുത്തുന്നു. വലിയ സന്തോഷം. ഇനി അവസരങ്ങൾ കിട്ടുമ്പോൾ വീണ്ടും നമ്മളിവിടെ വരുന്നതായിരിക്കും. എല്ലാവർക്കും പ്രത്യേകം നന്ദി രേഖപ്പെടുത്തിക്കൊള്ളുന്നു.
ஆத்ம வணக்கம். இப்போ கேரளாவில் வடகரையில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் முந்தைய கால சித்தர்களுடைய மார்க்கத்தை, வாசி யோகத்தை சித்த வித்தை அப்படிங்கிற பெயரால் சித்த வேதம், சித்த வித்தை, சித்த சமாஜம் என்கின்ற அமைப்புகளால் சித்தர்களுடைய வித்தையை இந்த உலகத்துக்கு சேர்ற மாதிரியும் உலக சேமத்திற்காக சித்த சமாஜத்தை அமைச்சு அங்கே முறையாக சித்த வித்தையை பயின்று உலக சேமத்திற்காக சித்த வித்தையை பிரயோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வடகரையில் ஏற்படுத்தினாங்க. இப்போ அதுபோல் அவங்க அந்த அமைப்பை ஏற்படுத்திட்டு அந்த சித்த சமாஜத்துக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு கால் வெளியே ஏதாவது காரியங்களாக வெளியே போயிட்டு போயிட்டாங்கன்னா மீண்டும் உள்ள சமாஜத்துக்குள்ளே வரக்கூடாதுங்கிற கட்டளை, இது போன்ற முந்நூற்றி ஐம்பது கட்டளைகளை அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. அது ஒரு கட்டுப்பாட்டுக்காக, யம நியம ஆசன விதிமுறைகளுக்காகவும் ஒழுக்கத்துகளுக்காகவும் சமாஜத்தினுடைய அமைப்பை நிலைநிறுத்துவதற்காகவும் உலக சேமத்திற்காகவும் ஏற்படுத்தினாங்க. அதனால் அந்த கட்டளை இட்டதுனால தானே சித்த வித்தையை உலகத்துக்கு பிரகடனப்படுத்தவும் விளம்பரப்படுத்தவும் போனதுனால தன்னைவே சித்த சமாஜஸ்தன்னு அவங்க சொல்லிக்காம சமாதி அடையும் போது கூட வடகரையில் சமாதி அடையாமல் பழனியில் பழனி மலை அடிவாரத்தில் வரத்தாருக்கு பக்கத்தில் அவங்க சமாதி ஆனாங்க.
பிறகு சித்த வித்தைங்கிறது வந்து தன்னில் அதோகதியாக வெளியில் போயிட்டுருக்கிற ஜீவனை வெளியில் போக விடாமல் உள்வழியே சதா சமயத்திலும் மேலையும் கீழையும் நடத்தி கபாலத்தில் இருக்கிற பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து ஜீவனை வந்து அதில் அடக்கு அடக்கி இருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு பிரம்மாண்ட வித்தை அது. அப்போ ஒருத்தர் மரணிக்கிறாங்கிற போது அவர்களுடைய உடலில் ஜீவசத்து மரணி சத்து தீந்து போகாமல், செத்து போகாமல், சத்து போகாமல் உடலுக்குள்ள ஜீவசத்து லயமாகி மரணம் நடந்துருச்சு, ஆனால் ஜீவசத்து உடல் இருக்குதுங்கிற நிலையில் அவர்களை எப்படி மண் மறைவாக சமாதி வைக்கணுங்கிற ஒரு கருத்தை சித்த சமாஜனுடைய கட்டளையாக பிறப்பிச்சிருக்காங்க. இது உலகமெங்கும் நடந்துட்டு வருது. இதுதான் காலகாலமாக திருமூலர் திருமந்திரத்திலையும் ராகவேந்திரர், இன்னும் கொங்கணர், எல்லா சித்தர்களுமே, போகர், ஒவ்வொருவரும் சமாதியான இடங்களில் ஒவ்வொரு கோயில்கள் உருவாயிருக்கு, வழிபாட்டு ஸ்தலங்களாக. இதுபோல் பல இடங்களில் சமாதிகள் வைக்கப்பட்டிருக்கு. இது இந்த சித்த சமாஜத்தினுடைய கொள்கை. அப்படிப்பட்ட சித்த சமாஜஸ்தர்கள் தற்போதைய ஈசா மார்க்க ஈசா யோகா மையத்தினுடைய தலைவர் ஜக்கி வாசுதேவ் அவங்க மிக சிறந்த முறையில் உலகளாவிய நிலையில் பல பயிற்சிகளை கொடுத்து பல பிரம்மச்சாரிகளை, சன்னியாசிகளை, பல விளக்கங்களை, பல தெளிவுகளை உண்மையான அற்புதமான நிலையில் பல கோணங்களில் இந்த மேக்சிமம் பாசிபிலிட்டிஸை மக்களுக்கு போதிச்சு வர்றது நம்ம அனைவருக்கும் தெரியும். தொண்ணூறு நாடுகளுக்கு மேலே ஒரு ஏழு கோடி பேருக்கு அவங்க வழி நடத்துகிறாங்க, ஃபாலோயர்ஸாக இருக்காங்க. பிரம்மாண்ட நிலையில் இருக்குது, அது தவறில்லை. சித்த வித்தையை உணர்ந்தாலும் அல்லது ஈசா மையத்தில் சொல்ல கொடுக்குது அனைத்தையும் உணர்ந்த நிலையில் உணரும் போதும் இரண்டும் சமமாகவே இருக்குதுங்கிறத உணர்ந்த நிலையில் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் பிதாவுடைய மார்க்கம் மிக எளிய மார்க்கம். அவங்க சட்டை கூட போட்டுக்க மாட்டாங்க. மற்ற தொண்டர்கள் அருந்திய இலைகளை எல்லாம் அவங்க எடுப்பாங்க. எந்த நேரமும் அவங்கள சந்திக்கலாம், யார் வேணாலும் சந்திக்கலாம். ஆடம்பரங்கள் கிடையாது. நிறைய அமானுஷ்யங்கள் நடந்திருக்குது, பல தெளிவுகள் உலகெங்கும் பரவி இருக்கிற சித்த வித்தியார்த்தியில் இருக்கிறாங்க. அதே போல் ஈஷாலையும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அங்கே சில ஆடம்பரங்கள் கடைப்பிடிக்கப்படுது. சில நடிகைகள்லாம் வர்றாங்க, அங்கே ஈஷாவினுடைய பயிற்சிகள் எடுத்துக்கிறாங்க.
ஈஷாவுக்கு வருவதற்கு முன்னால் அவங்க சில ஆடைகளை எல்லாம் ஓரளவுக்கு ஆடைகள் உடுத்திட்டு நடித்தாங்க. ஈஷாவுக்கு வந்துட்டு போன பிறகு ஆடையை குறைச்சி நடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிற தன்மை இருக்குது. Isha, Shiva, the emptiness, the consciousness, the ultimate potentiality, இதெல்லாம் கம்பேர் பண்ணுற போது அது சரியான விதத்தில் போகலை, ஆடம்பர நிலையில் பயணிக்குது. பல வகையான பிஸ்னஸ் நடக்குது. நாங்கள் குற்றம் சொல்ல விரும்பலை, அது நடக்குது. ஆயினும் இந்த மார்க்கத்தில் ஈஷால முதிர்ச்சியில் மரணம் நிகழ்கிற போது அது சமாதியாக இருந்தாலும் சமாதி இல்லாவிட்டாலும் சமாதிக்கான வழி சொல்லப்பட்டிருந்தாலும் சொல்லப்படாமல் இருந்தாலும் மரணத்துக்கு பின்னால் உடலை உடனடியாக எரிக்கிற மாதிரியும் அதற்கான கிரிமிட்டோரியமே தயார் செய்து கொண்டிருப்பதாகவும் தயாராக நிலையில் இருப்பதாகவும் அறிய அறியப்படுகிறது. ஆனால் சித்த சமாஜத்திலேயோ மெய்வழி சாலைகள்லேயோ இன்னும் பழைய சித்தர்களுடைய பாதைகள்லேயோ எல்லாமே மண்மறைவாக மரணம் அடைந்த போது உடலிலே ஜீவன் இருப்பதாகவும் அந்த இருக்கும் ஜீவனோடு அந்த உடலை மண்மறைவு பண்ணக்கூடிய சமாதி நிலையில் வைக்கும்போது அதன் பின்னாலே சமாதியில் வைத்த பிறகு உள்ளிருக்கக்கூடிய ஜீவனுடைய படித்தரங்கள் எல்லாமே சித்த சமாஜத்தின் வாயிலாக சித்த வித்தையின் வாயிலாக பிதா நமக்கு உணர்த்தியிருக்காரு. அது சம்பந்தப்பட்ட ஆத்தாட்சிகள் நிறைய இருக்கிறது. ஆக கொள்கையிலே வேறுபட்ட நிலையில என்னதான் உலகம் பூரா பரவி அதிகமான ஃபாலோயர்ஸ் இருந்து பயன் பெற்று நிலை பெற்றாலும் இந்த மார்க்கங்களில் வந்து கொள்கையில் மாறுபட்ட நிலைகள் இருக்கிறதுனால சித்த வித்தையை பற்றி உணராத நிலையில் சித்த சமாஜத்திலிருந்தே கேள்விப்பட்டிருக்கிறோம், நான்கு தடவை வந்திருக்கிறோம், உணவு நல்லா இருந்து இன்னும் சான்ஸ் கிடைச்சா வருவோம், நூறு குழந்தைகள் வந்து நிறைய கத் நிறைய கற்றுட்டாங்க, இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குதுங்கிற வார்த்தைகள் சித்த சமாஜத்தையும் சித்த வேதத்தையும் சித்த வித்தையையும் வித்தையின் கர்த்தாவான சுவாமி சிவானந்த பரம பரமஹம்சரையும் சித்தர்களையும் இழிவுபடுத்தியது போல தரக்குறைவாக நடத்தியது போல என்னால் உணரப்படுவதனால தான் நான் இந்த தனித்த ஒரு பதிவை மக்களுக்கு மக்களுக்கும் சித்த வித்தியார்த்திகளுக்கும் அறிவிக்கணுங்கிற ஒரு பெருநோக்கத்தில் தான் இதை அறிவிக்கிறோம். சித்த வித்தியார்த்திகள் இதை புரிந்து கொண்டு சமாஜத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, என்னைப் போல சமாஜத்துக்கு வெளியே இருப்பவர்களும் இன்னும் வித்யா வித்தையை பிரயோகம் செய்து கொண்டு பயிற்சியாளர்களாக இருப்பவர்கள், முதிர்ச்சி பெற்றவர்கள் அனைவருமே இதை நன்கு உணர்ந்து வித்தையை சரியாக பிரயோகம் பண்ணி அனைத்தும் ஒரே ஜீவன் தான், நம்ம சமாஜத்துக்குள்ளே இருந்தே ஈஷாவில் இருக்கக்கூடிய அனைவருமே, ஈஷா ஃபவுண்டர் உட்பட அனைவருடைய ஜீவனும் நம்முடைய ஜீவனாக உணர்ந்து உணர்வு பெற்று ஆன்ம விடுதலை பெற்று தெளிவு பெற்று வாழ வேண்டும் என்ற ஒரு பெரு நோக்கத்தில் இது சொல்லப்படுகிறது. இது வந்து ஏதோ போட்டிக்காகவோ பொறாமைக்காகவோ அல்லது இழிவுபடுத்துவதற்காகவோ மேன்மைப்படுத்துவதற்காகவோ தரக்குறைவு ஏற்படுத்துவதற்காகவோ சொல்லப்பட்டதல்ல. சித்த சமாஜம், சித்த வித்தை, சித்த வேதம், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஆகிய ஆகிய விஷயத்துக்கு விஷயங்களை பற்றிய ஒரு தெளிவு வேண்டும், சித்த வித்தியார்த்திகளுக்கு தெளிவு வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறத நான் அறிவித்து, இது சம்பந்தப்பட்ட சந்தேகங்களோ மற்ற எந்த விஷயங்கள் இருந்தாலும் நேரடியில் தொடர்பு கொள்ளுங்க. அதை நிலைநிறுத்த வேண்டியது நம்முடைய கடமை என்கிற பிதா மீது ஆணையாகவும் இறைவன் மீது ஆணையாகவும் சித்த வித்தையின் மீது ஆணையாகவும் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம்.